ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் வந்து என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வாங்க, டைரெக்டாக லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழுடைய முதல் வரி சொல்கிற பிடிஎஃப் வந்து வழக்கம் போல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. புவிக்குன் பாத மதை நினை பவர்க்குங் கால தரிசனை. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்புகழ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ வாங்க வந்து இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு வரிக்கு உண்டான விளக்கம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? புவிக்குன் பாதமதை நினைப்பவர்க்கும் கால தரிசனை புலக்கண் கூடும் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். இந்த திருப்புகழில் இந்த அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு சில பொருள்களும் உண்டு. அதை நான் என்னென்னு சொல்கிறேன், அதை எப்படி வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். புலக்கண் கூடும் அப்படிங்கிறது இருக்க உண்மையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்மறையாக இந்த திருப்புகழை எடுத்துக்கணும். எப்படி அப்படின்னா, முருகப்பெருமானே பூமியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திருவடியை வந்து நினைக்கக்கூடிய அடியவர்களுக்கு ஏமனுடைய தரிசனம் வந்து புலனாகிய கண்ணில் வந்து படக்கூடாது. அதாவது உங்களுடைய பாதம் வந்து இந்த பூமியில் வந்து நினைப்பவங்களுக்கு இயம தரிசனம் வந்து கண்ணில் வந்து படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கால தரிசனை அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, முக்காலங்களையும் அறிதல் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும். ஸோ கால தரிசனை அப்படின்னா முக்காலங்களையும் அறிதல் அப்படின்னு சொல்லி பொருள் எடுத்துக்கிட்டு, பூமியில் வந்து முருகப்பெருமானை உங்களுடைய திருவடியை நினைக்கக்கூடிய அடியவர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்காலங்களையும் அறியக்கூடிய அறிவாற்றல் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பொருள் எடுத்துக்கணுமே தவிர, இயம தரிசன புலனாகிய கண்ணில் படாது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? முருகப்பெருமானுடைய திருவடியை வந்து நினைக்கக்கூடியவர்களுக்கு முக்காலங்களையும் அறியக்கூடிய அறிவு ஆற்றல் வந்து உண்டாக வேண்டும் அப்படிங்கிறதா இந்த திருப்புகழுடைய அர்த்தம். ஸோ முருகப்பெருமானுடைய பாதங்களை நினைக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவாற்றல் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதா சத்தியமான உண்மை. அடுத்தது பார்த்திங்கன்னா கால தரிசனை அப்படின்னு நான் சொன்னேன்ல, அந்த அப்போ வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பக்குவ காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகக்கூடிய தரிசனை தான் என்னென்னா கால தரிசனை. அதாவது காலம் வரும்பொழுது பக்குவம் வந்து வரும்னு சொல்லுவாங்கள்ல, பக்குவப்பட்ட ஆண் மக்கள் வேறு ஒரு டீனேஜ் வரைக்கும் அவங்களுக்கு பக்குவம் இருந்தாலுமே அதை சரிப்பட வந்து செயல்படுத்த தெரியாது. அதனால் எல்லாத்துக்குமே ஒரு காலம் வரணும். ஸோ அந்த மாதிரி பக்குவ காலத்தில் உண்டாகக்கூடிய தரிசனை தான் பார்த்திங்கன்னா கால தரிசனை. இதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆன்மாக்களுக்கு இரு வினையை வந்து சொல்கிறாங்க. என்ன வினை அப்படின்னா, மல பரிபாகம், ஓகேங்களா, சக்தி நிபாதம், இது ரெண்டுமே நிகழ்ந்த போது இறைவனுடைய அருட்காட்சி வெளிப்படும் அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ கரெக்டான தருணம் வரும்பொழுது முருகப்பெருமானுடைய அருட்காட்சி வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கால தரிசனை.
அடுத்தது இதை வந்து இன்னும் பெஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ கால தரிசனைக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விதி. ஆனால் இதில் வந்து சிறப்பு விதியாக வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய, அதாவது முருகப்பெருமானை வந்து உள்ளம் உருகி நினைப்பவர்களுக்கு பக்குவம் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலத்தில் தோன்றும் தரிசனை வந்து வெளிப்படும். அத்துணை எளிதில் வந்து பார்த்திங்கன்னா அருள் செய்யும் கருணை கடவுள் தான் கந்தவேல். ஸோ கரெக்டான பக்குவம் வந்து நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய தரிசனை வந்து நமக்கு வெளிப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக நம்ம முருகப்பெருமான் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கருணை கடவுளாகிய கந்தவேல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு முருகப்பெருமானுடைய அறிவாற்றலும் ஆற்றலும் வெளிப்படும் எப்பொழுதுனா பக்குவம் அடையும் பொழுது அப்படிங்கிறாங்க. அதுதான் கால தரிசனை அப்படிங்கிற வரிக்குண்டான முழு விளக்கம். அடுத்தது அது தன்னை அறியாதே புரட்டும் பாத சமயிகள் அப்படிங்கிற இந்த வரி இருக்குது. இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருமையுடன், அதாவது மனசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையாக வைத்துக்கொண்டு உணர்ந்து அருள் புரியும் கருணை கடவுளாகிய கந்தவேல் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சமயவாதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தொடக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மைக்கு வந்து மாறாக ஆப்போசிட்டாக பேசி வாதங்களை வந்து புரட்டுவாங்க. அதாவது சமயவாதிகள் அப்படின்னாலே உண்மைக்கு எதிரானதை பேசக்கூடியவர்கள் சமயவாதிகள். அவங்க எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வாதங்கள் வந்து நாங்கள் சொல்கிறத கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வாதங்கள் வந்து இடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அது தன்னை அறியாதே புரட்டும் பாத சமயிகள். ஸோ சமயவாதிகள்னால் எப்படி இருப்பாங்க அப்படிங்கன்னா தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வாதங்கள் வந்து புரட்டி போட்டுட்ருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு அருணகிரிநாதர். அடுத்தது நெறிக்கண் பூது படிரறை அப்படிங்கிற வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மாதிரி உண்மை நெறி அறியாது உழலக்கூடிய சம நெறிகளில் புகுந்து பொய்மையை வந்து மெய்மை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டாக வந்து சில பேர் பேசிட்டு திரிவாங்க. அதுதான் நெறிக்கண் பூது படிரறை. சரிங்களா? உண்மை நெறிக்கு ஆப்போசிட்டாக இருக்க பார்த்திங்கன்னா பொய்மை நெறி. ஸோ அந்த மாதிரி சமய நெறிகளில் வந்து சில பேர் புகுந்து அந்த பொய்மையை வந்து பார்த்திங்கன்னா மெய்மை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஆப்போசிட்டை வந்து உணர்ந்துட்டு திரிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது புழுக்கண் பாவமது கொழல் பிழையாதே அப்படின்னா அங்கனம் உழல்கின்றவர்கள். அங்கனம் உழல்கின்றவர்கள் அப்படின்னா இந்த இடத்துல அந்த சமயவாதிகள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்கள தான். ஸோ அப்படி அதாவது உழலக்கூடிய சமயவாதிகள் வந்து எங்கே போய் அடைவாங்க அப்படின்னா அவர்களுடைய கடைசி காலத்தில் நரகத்தை போய் அடைவார்கள். அதில் வந்து ஒரு ஐயமும் இல்லை அப்படின்னு அருணகிரிநாதர் அடித்து சொல்கிறாரு. அதனால் முத்தி நெறி அறியாத மூடரோடு கூடி முயங்காமல். ஸோ அந்த மாதிரி முத்தி நெறி தெரியாதவங்க கூட நீங்கள் போய் கூடிட்டு இல்லாமல் பக்தி நெறி கண்டு அடியாரோடு இணங்கி திருவருளை பெறுதல் வேண்டும்.
ஸோ அடியாராகிய நம்ம வந்து பார்த்திங்கன்னா பக்தி நெறி கொண்டு தான் இறைவனுடைய திருவருளை வந்து நம்ம பெற வேண்டும். சமயவாதிகள் கூட சேர்ந்துட்டு நம்ம தேவையில்லாமல் வேலை பண்ணிகிட்ருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா சமயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தன்மை வந்து இருக்கின்றது. அது வந்து மெய்நெறி. மெய்நெறினா இப்போ ஒவ்வொரு சமயங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தன்மை வைத்திருப்பார்கள். அதில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சைவ சமயம் மற்ற சமயங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிமுறையாக கொண்டு ஒப்பற்ற உயர்நிலையை வந்து உணர்த்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒவ்வொரு விதமான தன்மை இருந்தாலும் சைவ சமயம் மற்றும் இன்னும் இருக்கக்கூடிய பல சமயங்கள் எல்லாவற்றையுமே நாம் படிமுறையாக வைத்து கொண்டு ஒப்பற்ற உயர்நிலையை வந்து தான் அது உணர்த்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா சைவ சமயத்தினுடைய அருமை பெருமைகளை வந்து பார்த்திங்கன்னா அறிமின்கள் அப்படிங்கிறாங்க. இத்தகைய அருட்சமயமாகிய சைவ சமயத்தை விடுத்து வேறு சமயத்தை வந்து அப்படிப்பட்டவர்கள் நாடுவார்கள். இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா, ஒரு சமயத்தை விட்டு இன்னொரு சமயத்தை வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போய் நாடுறாங்கல்ல, அதுக்கு உவமை என்ன சொல்கிறாருன்னா, மாணிக்கத்தை வந்து நம்ம எரிஞ்சிட்டு உடைந்த வளையலோட ஒரு ஓட்டை வந்து விரும்பக்கூடிய புக்தி சிகாமணிகளை அதுக்கு உவமையாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த இது சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த சமயத்தை போய் போகிறவங்களுக்கு மாணிக்கத்தை கையில் வச்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ண தெரியாமல் உடஞ்சி போன ஒரு வளையலோட ஓட்டை வந்து விரும்பி போகிறாங்க அப்படின்னு உவமையாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உவமையெல்லாம் சொல்லக்கூடிய சக்தி வந்து எல்லா யாருக்கு இருக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளும் மிகவும் பார்த்திங்கன்னா நெறிகளை வந்து கடைபிடித்து வாழக்கூடிய மகான்கள் சித்தர்கள் அவங்களுக்கு தான் இந்த மாதிரிலாம் புலப்படும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊமை கொடுக்க சொன்னால் இந்த அளவுக்கு ஊமை கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஸோ ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு சேஞ்ச் ஆகிறது வந்து ஒரு மாணிக்கத்தை விட்டுட்டு உடஞ்சி போன ஒரு சாதாரண வலையில் வந்து தேடி போகிறதுக்கு சமமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயவாதிகள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சமயத்தை வந்து சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த புழுக்கன் பாவமது கொழல் பிழையாதே அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் வந்து நிறுத்தி வைக்கிறேன். நாளைக்கு இதோட தொடர்ச்சி வந்து பார்க்கலாம். ஸோ எப்பவும் சொல்கிறதா, வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸை வந்து கேதர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீட் பண்ணுற friends. Thank you all by subscribers and viewers.